Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் டிஃப்ரெண்ட்டான எள்ளு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: அரிசி மாவு நானூறு கிராம், வெல்லம் பொடித்த வெல்லம் நூற்றி ஐம்பது கிராம், எள் ஐம்பது கிராம், தேங்காய் ஒரு மூடி துருவி எடுத்துக்கலாம் மற்றும் உப்பு. கடாயில் எள்ளை சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எள்ளை ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டே நிமிஷத்தில் நமக்கு எள்ளு நல்லா வறுப்பட்டு வெடிக்க ஆரம்பிக்கும். இதை ரொம்ப நேரம் வறுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கொழுக்கட்டை ரொம்ப கசக்க ஆரம்பிச்சிரும். அதனால் ரெண்டே ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு லைட்டாக வெடிக்க ஆரம்பித்தோடனே கடாயிலேருந்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். எள்ளில் இருக்கிற எண்ணெய் பார்த்திங்கன்னா நம்ம உடலில் உள்ள தோலுடைய பளபளப்பு தன்மையை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தோலில் இருக்கிற அலர்ஜி, ரேஷஸ் இது எல்லாமே சீக்கிரமாக சரியாகும். அரிசி மாவை கடாயில் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். அரிசி மாவும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலையே தயார் பண்ண மாவு. டெய்லிக்கும் கொஞ்சம் எள் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா உடலில் உள்ள மூளை மற்றும் நரம்பில் உள்ள இறுக்கம் எல்லாமே தளர்ந்து நம்ம உடல் மனம் ரெண்டுமே அமைதியாகும். மாவு வறுப்பட்டு வாசனை வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த மாவையும் எடுத்து ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு டம்ளர் தண்ணி விட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கிற இந்த டயத்துலையே நம்ம வறுத்து ஆற வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்த எள்ளை மிக்ஸி ஜாரில் ஒரே ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடராக அரைப்படணும்னு அவசியம் கிடையாது. இப்போ லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தாச்சு. இதை வேறு ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம வெல்லம் பொடிச்சு வச்சுருந்தோம்ல, அந்த வெல்லத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அந்த வெல்லத்தையும் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். வெல்லத்தை அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெல்லத்தோடையே நம்ம அரைச்சி வச்சுருந்த எள்ளையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். இது எதுக்காகனா அப்போ வெல்லமும் எள்ளும் நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகணுங்கிறதுக்காக அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் எள்ளு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம துருவி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம மாவை வறுத்து ஆற வச்சு எடுத்துருந்தோம்ல, இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணும்போது நம்ம வெந்நீர் தயார் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த வெந்நீரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நம்ம ரொம்ப சேர்த்துடக்கூடாது. இதை நல்லா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பசைஞ்சு எடுக்கணும். ஒரு கப் பாலில் இருக்கிற கால்சியம் சத்து பார்த்திங்கன்னா ஒரு கையளவு எள்ளில் இருக்குது. பால் சாப்பிட முடியாதவங்க எள்ளு மிட்டாய் சாப்பிட்டாலே அவங்க உடலுக்கு தேவையான கால்சியம் கிடைக்கும். எள்ளில் ஆன்டி ஆக்சிடென்ட், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம், கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்பு சத்து மற்றும் விட்டமின் ஏ, பி இருக்குது.
இப்போது மாவு பாத்திரத்தில் ஒட்டாமல் நமக்கு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை எந்த அச்சில் பண்ண போகிறோமோ அந்த அச்சில் எண்ணெய் தடவி விட்டு அந்த உருட்டி வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அமுத்தி விட்டு நடுவில் நம்ம பூரணம் எள்ளு பூரணம் தயார் பண்ணி வச்சுருந்தோம். அந்த பூரணத்தை சேர்த்துட்டு அடியில் திரும்பியும் கொஞ்சமாக மாவு வச்சு அச்சிலிருந்து எடுத்துடலாம். அடுத்து இப்போ கொழுக்கட்டை வந்து நம்ம அச்சில் வைக்காமல் கையாலேயே பண்ண போகிறோம். அதுக்கு உருட்டி வச்ச மாவிலிருந்து ஒரே ஒரு உருண்டை எடுத்து கையால் இந்த மாதிரி அமுத்தி விட்டு நடுவில் குழி மாதிரி செஞ்சு நடுவில் பூரணம் வச்சு கையாலேயே நம்ம பிடிச்சு எடுத்தோன்னா மோதகம் தயார். அடுத்து நம்ம திரும்பவும் ஒரு உருண்டை எடுத்து அதை நல்லா கையால் நீட்டமாக அமுத்தி விட்டு நடுவில் பூரணத்தை வச்சு சைடில் மட்டும் ரெண்டாக பெரட்டி நம்ம பிடிச்சு எடுத்தோன்னா கொழுக்கட்டை தயார். இப்போ எல்லா மாவையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஷேப்பில் கொழுக்கட்டையாக பிடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா மாவையுமே பிடிச்சு எடுத்தாச்சு. அடுத்து நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி ஊற்றுற பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். எண்ணெய் தடவி முடித்ததுக்கப்புறமா நம்ம பிடிச்சு வச்ச கொழுக்கட்டைகளை எடுத்து இட்லி பானையில் வச்சு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. பாதி கொழுக்கட்டை தான் வேக வச்சு எடுத்துருக்கோம். மீதி பாதி கொழுக்கட்டையும் திரும்பவும் இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான எள்ளு கொழுக்கட்டை தயார். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.